கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 91ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆம் தேவ ஜனமே, எந்த ஒரு மனுஷன் ஆண்டவருடைய நிழலில் இருக்கிறானோ அவன் எந்த விதத்திலும் சத்ருவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கர்த்தருடைய குடும்பத்தில் இருப்பதால் சேனை சேனையான ரதங்களும் குதிரைகளும் உங்களுக்கு உண்டு. அதில் ஏறி போகும்போது வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் ஒருபோதும் உங்களை எதிர்த்து நிற்கவே முடியாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பணிவிடை ஆவிகளாகிய தேவ தூதர்களுக்காக கர்த்தரை துதியுங்கள். இத்தனை மேன்மையான பரலோக குடும்பத்தில் சுதந்திரவாளியாக உங்களை ஏற்றுக்கொண்ட ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்கள். ஒரு முறை சாது சுந்தர் சிங் சுவிசேஷ ஊழியத்தின் பொருட்டு திபேத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தபோது அந்த கிராமத்தார் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டி அடித்தார்கள். அது ராக்காலமும் மிக கொடிய குளிர் நேரமுமாயிருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் சாது சுந்தர் சிங் கொஞ்ச தூரம் நடந்து வந்தபோது ஒரு குகையை கண்டார். குகைக்குள்ளே சென்று படுப்பதற்காக வழி தேடிய போது திடீரென அந்த கிராம மக்கள் தடிகளோடும் கத்திகளோடும் கொடிய ஆயுதங்களோடும் மூர்க்கமாய் அந்த குகையை நோக்கி வருகிறதை பார்த்தார். ஒரு வினாடி நேரத்தில் சாது சுந்தர் சிங் நிலைமையை புரிந்து கொண்டார். அவர்கள் தன்னையே தேடி துரத்தி கொண்டு வருகிறார்கள் என்றும் நிச்சயமாய் தன்னை அடித்து கொன்று போடுவார்கள் என்றும் அறிந்து குகையின் உள்பகுதிக்கு போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். ஏறக்குறைய அரை மணி நேரம் ஜெபித்திருப்பார். ஆனால் யாரும் உள்ளே வந்து அவரை பிடிக்க காணோம். வெளியே வந்து பார்த்தபோது அந்த மக்கள் எல்லாரும் திரும்பி செல்லுகிறதை கண்டார். அந்த குகைக்குள் அந்த இரவு பகுதியை கழித்தார். நன்றாய் நித்திரை செய்துவிட்டு காலையிலே குகையை விட்டு வெளியே வந்ததும் மீண்டும் அந்த ஊர் மக்கள் தன்னை நோக்கி வருகிறதை கண்டார். இப்பொழுது அவர்களுடைய கைகளில் கொடிய ஆயுதம் ஒன்றுமில்லை. சாது சுந்தர் சிங் உள்ளத்தில் பயம் இருந்தாலும் கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டு அவர்களை எதிர்கொண்டு வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நேற்று உன்னை கொன்று போட வந்தது உண்மைதான். ஆனால் உன்னுடைய குகையை சுற்றிலும் நின்ற அந்த மகத்தான புருஷர் யார்? அவர்களிலிருந்து வீசின ஒளி என்ன ஒளி? அந்த புருஷர் எந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். சாது சுந்தர் சிங்க்கு சுவிசேஷத்தை அறிவிக்க அது ஒரு நல்ல தருணமாக அமைந்தது. இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரியவர் என்பதை அந்த கிராம மக்களுக்கு விளக்கி சொல்வதற்கு அந்த சந்தர்ப்பமே அவருக்கு போதுமானதாய் அமைந்தது.
ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றுகிறவர், தடை கற்களையும் ஏறி செல்கிற படிக்கற்களாக மாற்றுகிறவர். பாருங்கள், சாது சுந்தர் சிங்க்கு வந்த மரண போராட்டம் நல்ல ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு அனுகூலமான வழியாய் மாறிற்று. அன்று அந்த கிராம மக்கள் அனைவருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் ஜெபம் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் கேட்டு தம்முடைய தேவ தூதனை அனுப்புகிறார். அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் உங்களுக்கு உண்டு. இந்த நாளில் நீங்கள் போகிற இடத்தில் எல்லாம் விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகும். ஐயோ, நான் அந்த இடத்திற்கு போக போகிறேனே, அங்கிருக்கிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், புது இடமாயிற்றே, எப்படி நான் சமாளிக்க போகிறேன் என்று ஒருவேளை புதிதாக போக போகிற காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ என் நிழலில் இருக்கிறபடியினால் எதுவும் உன்னை அசைப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அவருடைய நிழலில் தங்கியிருங்கள். அவர் உங்களுக்காக தூதர்களையும் ரதங்களையும் வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.